Hello friends, welcome to PR'S Home Style Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான வடை செய்யலாங்க. மரவள்ளி கிழங்குல வடையா அருமையாக அற்புதமாக இருக்குங்க, ரொம்ப சத்தானதுங்க. இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு 2 மரவள்ளி கிழங்கு எடுத்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிட்டேங்க. இந்த மாதிரி பூ மாதிரி துருவி எடுத்துக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கலாம். இப்போ வடைக்கு நம்ம என்னென்ன வேணும் நம்ம பார்க்கலாம் வாங்க. நான் வடைக்கு அரைக்கிறதுக்கு ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பெருஞ்சீரகம், பச்சை மிளகாய், உப்பு, அதுக்கப்புறம் உரிக்காத பூண்டு கொஞ்சம் நசுக்கி போட்டிருக்கேங்க. ஒரு 4-5 பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உரிச்ச பூண்டு போட வேணாம், உரிக்காத பூண்டு தான் போடணும். தேவைப்பட்டால் கொஞ்சம் காரம் உங்களுக்கு கொஞ்சம் கூட வேணும்னாக்கா நீங்கள் 2 காஞ்ச மிளகாய் கூட போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கிறேங்க. இப்போ இதை முதல்ல நம்ம கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். பாருங்கள், நான் காஞ்ச மிளகாய் நான் போட்டுக்கிட்டேன். காரம் இன்னும் கூட வேணும் கூட நம்ம போட்டுக்கலாம். இதை முதல்ல நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதை அரைச்சப்புறம் நாம் ஊற வச்சிருக்கிற கடலைப்பருப்பை போட்டுக்கணும். நமக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கணும். ஒரு அரை மணி நேரம் கடலைப்பருப்பு ஊறினா போதும். இப்போ அரைச்சி விழுது நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. மிச்சம் இருக்க கடலைப்பருப்பும் இது கூட சேர்த்து போட்டுக்கிறோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம துருவி வச்சுருக்க மரவள்ளிக்கிழங்கையும் போட்டு நம்ம இப்போ அரைக்க போகிறோம். ரொம்ப மைய அரைக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு ஓட்டு, அதாவது அது கூட கொஞ்சம் மிக்ஸ் ஆனால் போதும். மற்றபடி அந்த மரவள்ளிக்கிழங்கு கூட மஞ்சி அரைக்கணும்னு அவசியம் இல்லை, மசிய வேண்டாம். பாருங்கள், இப்படி சும்மா ஒன்றும் பாதியமாக அது மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம அரைச்சா போதுங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து ஒட்டு மொத்தமாக நம்ம பிசைஞ்சு வைக்கணும். இந்த மரவள்ளிக்கிழங்கு ரொம்ப உடம்புக்கு சத்துங்க. இந்த மரவள்ளிக்கிழங்குல நம்ம நிறைய விதவிதமாக சமையல்லாம் செய்யலாங்க. மரவள்ளிக்கிழங்கு பொரியல், மரவள்ளிக்கிழங்கு புட்டு, அப்புறம் மரவள்ளிக்கிழங்குல தோசை, இந்த மாதிரி நிறைய சமையல் செய்யலாங்க. நம்ம விருப்பம் போல் மரவள்ளிக்கிழங்கு எப்படி வேணால் நம்ம செய்யலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சத்தானது, பாரம்பரியமான கிழங்கு இல்லைங்களா. இப்போ இது கூட கொஞ்சம் நான் புதினா சேர்த்துக்கிட்டேன். புதினா சேர்த்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். இது கூட நான் ஒரே ஒரு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா, அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, அரை கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலை, இது எல்லாமே இது கூட சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சப்புறம் நம்ம வேணுன்ற அளவுக்கு கொஞ்சம் தட்டையாகவும் போட்டுக்கலாம், தடிப்பாகவும் போட்டுக்கலாம், மெலிசாகவும் போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் போல் வடை தட்டி போடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாக அந்த கிழங்கோட வாசனையில் அந்த வடை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
பாருங்கள், கொஞ்சம் நேரம் வேகணும். இது நல்லா செவந்து வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நல்லா சூப்பரான மொறு மொறுன்னு குழந்தைங்கள விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ சூப்பரான வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதை குழந்தைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். வெறும் வடை கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகள் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கிழங்கு சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது விரும்பி சாப்பிடுவாங்கங்க. கிறிஸ்பியாக இருக்கிறதால எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் வயசானவங்கன்னா கொஞ்சம் நம்ம தட்டையை போட்டு கொடுக்கலாம். ரொம்ப மெலிசாக தட்ட வேண்டாம், அவங்களால சாப்பிட முடியாது. அழகாக கொஞ்சம் தடிப்பாக போட்டு கொடுத்தோம்னா அவங்களும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. சூப்பரான அருமையான கிறிஸ்பியான மரவள்ளிக்கிழங்கு வடை ரெடி ஆயிடுச்சு. என்னங்க, உங்களுக்கு இந்த வடை ரெசிபி பிடிச்சிருக்குங்களா? மொறு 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 மொறுன்னு அருமையான வடைங்க இது. உங்களுக்கு இந்த வடை ரெசிபி பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.